இப்போ நம்ம நாட்டு ஆடெல்லாம் ஒரு பத்து கிலோ பன்னெண்டு கிலோ வருதுன்னா இந்த போயர் இனம் பார்த்தீங்கன்னா ஒரு அறுபத்தஞ்சிலேருந்து எழுபது கிலோ அளவுக்கு வரக்கூடியது. இந்த ப்ரீடை வந்து ஒரு இருபத்தஞ்சு பெட்டைக்கு ஒரு கெடா இருந்தால் போதும். பனி பிரதேசத்தில் பனிமலையிலையும் இதை வளர்க்கலாம், இல்லை பாலைவனத்துலேயும் வளர்க்கலாம். அந்த அளவுக்கு ஒரு high temperature tolerance, disease resistance இருக்கிற ஒரு ப்ரீடு. நம்ம கிராமத்தில் காலங்காலமாக பண்ணிட்டு இருக்கிறது நாட்டாடு வச்சு நம்ம வளர்க்குறோன்னா அது வேறு விஷயம். தொழில் ரீதியாக பண்ணும்போது இதுக்கு வேறு அப்ரோச் தேவைப்படுது. இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா உலகத்திலேயே அதிக உடல் எடை அடையக்கூடிய ஒரு ப்ரீடாக இதை நம்ம சொல்கிறோம். நம்ம நாட்டாடு ஆல்ரெடி சொன்ன பத்து கிலோ பன்னெண்டு கிலோ வரணும் அந்த ஒரே வருஷத்தில். வணக்கம், நாங்கள் வெங்கடேஷ் விஜய் ஃபார்ம்ஸ்லேருந்து இங்கே கொடிசியாவில் Coimbatore இல் ஸ்டால் போட்டிருக்கோம். இப்போ நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினேழு வருஷமாக இந்த ஆடு வளர்ப்பு, இந்த பிஸ்னஸ் வந்து தொழில் ரீதியான ஆடு வளர்ப்பு பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ நாங்கள் எங்களோட ட்ரையல் அண்ட் எரரில் நாங்கள் எங்களோட ப்ரீட்ஸ் நம்ம போயர் ப்ரீடராக நம்ம இருக்கிறோம், சவுத் ஆஃப்ரிக்கன் ப்ரீட் போயர். அது இல்லாமல் நாங்கள் எங்களோட பதினேழு வருஷத்தில் நாங்கள் என்னென்னலாம் நாங்கள் கற்றுக்கிட்டோமோ அதெல்லாம் ஒரு கமர்ஷியலைஸ் பண்ணி இந்த ஷெட்டு கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு உண்டான ப்ராடக்ட்ஸ் எல்லாமே நாங்கள் மேனுஃபேக்சர் பண்ணுறோம். இப்போ புதுசாக ஃபார்ம் ஆரம்பிக்கிறவங்களுக்கு இந்த விஷயங்கள், இந்த ஆடு, இந்த ப்ரீட்ஸை சப்ளை பண்ணுறது, இந்த ஷெட் கன்ஸ்ட்ரக்ஷன் ரிலேட்டடாக இந்த பிளாஸ்டிக் ஸ்லேட்டட் ஃப்ளோரிங், அது துருப்பிடிக்காத ஃபைபர், அது ஃபைபர் சேனலு, தீவன தொட்டியில் பல வகையான தீவன தொட்டிகள், இதெல்லாமே வந்து எங்களோட எக்ஸ்பீரியன்ஸில் நாங்கள் லேர்ன் பண்ண விஷயங்களெல்லாம் ஒரு கமர்ஷியலைஸ் பண்ணி அதை ப்ராடக்ட்ஸாக மாற்றி இங்கே கொண்டாந்து டிஸ்பிளேயில் வச்சுருக்கோம். இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பண்ண ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்க இன்றைக்கி வந்து கவர்மெண்ட்டில் வந்து என்எல்எம் அப்படிங்கிற சப்சிடி ஸ்கீம் இருக்குது, அவைலபிளாக இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஐநூறு ஆடு வரைக்கும் ஒரு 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 கோடி ரூபா ப்ராஜெக்ட்டுக்கு ஐம்பது லட்ச ரூபா வரைக்கும் சப்சிடி கொடுக்குற மாதிரியான ஆப்ஷன் வாய்ப்பு இருக்குது. அதை எல்லோரும் யூஸ் பண்ணிக்கலாம். இன்றைக்கி ஆடு வளர்ப்புக்கு வந்து இன்றைக்கி நிறைய டிமாண்ட் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்குது. ஆட்டினுடைய ஆட்டுக்கறியினுடைய விலை இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கிற இந்த காலகட்டத்தில் இந்த கவர்மெண்ட் ஸ்கீம் இன்க்ரீ யூஸ் பண்ணிக்கிட்டு ஒரு தொழில் ரீதியான ஆடு வளர்ப்பில் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணணுன்றவங்க எங்களை அப்ரோச் பண்ணலாம். இப்போ நாங்கள் எங்களோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நாங்கள் வந்து இந்த போயர் ப்ரீடர், போயர் அப்படிங்கிறது சவுத் ஆஃப்ரிக்கன் ப்ரீடு. ஒரு வருஷத்தில் இப்போ நம்ம நாட்டு ஆடெல்லாம் ஒரு பத்து கிலோ பன்னெண்டு கிலோ வருதுன்னா இந்த போயர் இனம் பார்த்தீங்கன்னா ஒரு அறுபத்தஞ்சிலேருந்து எழுபது கிலோ அளவுக்கு வரக்கூடியது. இந்த ப்ரீடை வந்து ஒரு இருபத்தஞ்சு பெட்டைக்கு ஒரு கெடா இருந்தால் போதும். அந்த இருபத்தஞ்சு பெட்டை வந்து நம்ம இந்தியன் ப்ரீட்ஸ், நம்ம தலைச்சேரி அல்லது ஷிரோஹி இந்த மாதிரி இனங்கள் நம்ம அதை கூட டிஸ்பிளேக்கு வச்சுருக்கிறோம். அந்த ப்ரீட்ஸை வந்து நம்ம வந்து ஃபீமேலாக வச்சுக்கிட்டு ஒரு கெடா மட்டும் போயர் ஆடை வைக்கும்போது அது பிறக்கிற குட்டிகளில் குறைஞ்சது ஒரு குட்டிக்கு இருபது கிலோ டிஃப்ரென்ஸ் க்ரியேட் பண்ணும்போது ஒரு எட்டு மாத சைக்கிள் ஒரு பேட்ச்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு லட்சத்து இருபதனாயிரம் ரூபா ரெவன்யூ டிஃப்ரென்ஸை க்ரியேட் பண்ண முடியும், ப்ராஃபிட்டபிலிட்டியை கூட்ட முடியுது. இதை இந்த ரீசன்னால் நம்ம வந்து இந்த கிராஸ் ப்ரீடிங்கை நம்ம இம்ப்ரூவ் பண்ணுறோம். இதுக்கு தேவையான பேரண்ட் ஸ்டாக் நாங்கள் இங்கேயே கூட சேல்ஸுக்கு வச்சுருக்கிறோம். அதனுடைய விலைப்பட்டியல் எல்லாம் கொடுத்துருக்குறோம். வேணுன்றவங்க இங்கேயே கூட வாங்கிக்கலாம், இல்லைன்னா எங்கள் பண்ணைக்கு வரலாம். புதன்கிழமை ஞாயிற்றுக்கிழமையில் ஃபார்ம் விசிட்ஸ் நாங்கள் அலோவ் பண்ணுறோம். அது இல்லாத மூணு வாரத்துக்கு ஒரு முறை ட்ரைனிங் செஷன்ஸ் கண்டக்ட் பண்ணுறோம் ஆடு வளர்ப்புக்காக. இதுலேயும் கலந்துக்கலாம். இப்போ நீங்கள் வந்து ஒரு ஃபார்ம் ஆரம்பிக்கணும்னு நீங்கள் டிசைட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நாங்கள் வந்து ஒரு one stop solution for all the goat farming நீட்ஸுங்கிற மாதிரி அதுக்கு தேவையான தீவன பயிர் விதையிலேருந்து, எக்யூப்மெண்ட்ஸ்லேருந்து, ஷெட் கன்ஸ்ட்ரக்ஷன்லேருந்து, அதுக்கு உண்டான கைடன்ஸ் மேனேஜ்மெண்ட், அதுக்கு உண்டான சப்போர்ட் வரைக்கும், அதுக்கு பைபேக், நீங்கள் ஒரு மார்க்கெட்டிங் சப்போர்ட் வரைக்கும் எல்லா விஷயங்களுமே நாங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். இது வேணுன்றவங்க அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஆ சார், நம்ம சொல்கிற இந்த சவுத் ஆஃப்ரிக்காவிலேருந்து பார்க்குற நம்ம இந்த போயர் இனத்தை பற்றி நம்ம இங்கே பார்க்குறோம். இப்போ இந்த ப்ரீடு வந்து பார்த்திங்கன்னா வந்து உங்களுக்கு ஒரு ஹை ஃபீட் கன்வர்ஷன் ரேஷியோ. இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா உலகத்திலேயே அதிக உடல் எடை அடையக்கூடிய ஒரு ப்ரீடாக இதை நம்ம சொல்கிறோம். நம்ம நாட்டாடு ஆல்ரெடி சொன்ன பத்து கிலோ பன்னெண்டு கிலோ வரணும். அந்த ஒரே வருஷத்தில் இது வந்து எழுபது கிலோ அளவுக்கு வெயிட் கெயின் வரக்கூடியது. இதில் அது மட்டும் இல்லாமல் தட்பவெட்ப சூழ்நிலை, எல்லா விதமான தட்பவெட்ப சூழ்நிலை, பனி பிரதேசத்தில் பனிமலையிலையும் இதை வளர்க்கலாம், இல்லை பாலைவனத்துலேயும் வளர்க்கலாம். அந்த அளவுக்கு ஒரு high temperature tolerance, disease resistance இருக்கிற ஒரு ப்ரீடு. ரெண்டு குட்டி மூணு குட்டி போட்டு பிறகுற குட்டிங்களுக்கு நல்லா பால் கொடுத்து காப்பாற்றக்கூடிய மதரிங் எபிலிட்டி உள்ள ஒரு ப்ரீடு. இப்போ மெயினாக வந்து ஒரு புதுசாக ஒரு ஃபார்ம் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிற இளைஞர்கள் இன்றைக்கி நிறைய பேர் இதை வந்து பர்சீவ் பண்ணுறாங்க. இதை ஒரு தொழில் ரீதியாக பண்ணும்போது இதுக்கு ஒரு வேறு ஒரு கண்ணோட்டம் தேவைப்படுது. நம்ம கிராமத்தில் காலங்காலமாக பண்ணிகிட்டு இருக்கிறது நாட்டாடு வச்சு நம்ம வளர்க்குறோன்னா அது வேறு விஷயம். தொழில் ரீதியாக பண்ணும்போது இதுக்கு வேறு அப்ரோச் தேவைப்படுது. இதுக்கு நமக்கு பெட்டர் ப்ரீட்ஸ் வேணும், சயின்டிஃபிக் மேனேஜ்மெண்ட் இருக்கணும், ஒரு முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் பெட்டர் ஃபீட் கன்வர்ஷன் ரேஷியோ இருக்கிற மாதிரியான ஒரு இனங்களை நம்ம ப்ரீட் பண்ணணும். ப்ளஸ் நல்ல ஃபீடு வந்து நம்ம வந்து நம்மளோட நிலத்துலேயே நம்ம உற்பத்தி பண்ணணும். இதெல்லாம் பண்ணும்போது தான் ஒரு லாபகரமான கொட்டில் முறை ஆடு வளர்ப்பை பண்ண முடியும். இது பற்றி சரியாக தெரியாமல் புரிதல் இல்லாமல் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா வந்து அவசர கதியில் வந்து நம்ம வந்து அதனுடைய பேசிக் ரெக்குயர்மெண்ட்ஸ், விவசாய நிலம் கம்மியாக இருக்கிறவங்க, தண்ணி வசதி இல்லாதவங்களாம் இந்த தொழிலுக்கு வந்துட்டு முதலீடு பண்ணிவிட்டு நிறைய லாஸ் ஆகிறதையும் நம்ம பார்க்குறோம். இப்போ அந்த மாதிரி இல்லாமல் பேசிக் ரெக்குயர்மெண்ட்ஸ், அந்த தீவன பயிர் சாகுபடிக்கு விவசாய நிலம் உங்களால் வந்து ஒரு பர்சனல் கேர் கொடுக்கக்கூடிய, உங்களுடைய டைம் ஒதுக்கக்கூடிய ஒரு இது இருக்கணும். இன்வெஸ்ட்மெண்ட் கெப்பாசிட்டி எடுத்து கொஞ்சம் ஓரளவுக்கு பெரிய லெவலில் ச கொண்டு போகிற மாதிரியான ஒரு ஒரு வசதி வாய்ப்பு இருக்கிறவங்க இந்த தொழிலில் வந்து நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ண முடியுன்றதை நாங்கள் சொல்லிக்கிறோம். இப்போது நம்ம வந்து போயர் மாதிரியான ஒரு சவுத் ஆஃப்ரிக்கன் ப்ரீடு, வெளிநாடு ப்ரீடோடு நம்ம வந்து கலப்பினம் பண்ணுறதுக்கு இருபத்தஞ்சி பெட்டைக்கு ஒரு கெடா அப்படின்ற ரேஷியோ சொல்லியிருந்தோம். அந்த இருபத்தஞ்சு ஆடு நம்ம நான் நம்ம த இந்தியன் ப்ரீட்ஸ்லேயே ஒரு ப்ரீடு நம்ம சூஸ் பண்ணணும்னு ஒரு பதிமூணு ப்ரீடு ட்ரையல் பண்ணதில் நாங்கள் வந்து இந்த ரெண்டு ப்ரீடு வந்து நாங்கள் ஷார்ட் லிஸ்ட் பண்ணியிருக்கோம். இந்த ரெண்டு ப்ரீடு வந்து பார்த்திங்கன்னா தலச்சேரி, சிரோஹி அஜ்மீரி. இதில் சிரோஹி அஜ்மீரி தான் நாங்கள் நம்பர் ஒன் சாய்ஸாக சொல்லுவோம். இது வந்து பார்த்திங்கன்னா ராஜஸ்தான் மாநிலத்தில் இருக்கிற ஒரு ப்ரீடு. சிரோஹியில் நாலு டைப் இருக்குது. அதில் ஒரு டைப் வந்து இந்த அஜ்மீரின்னு சொல்லுவோம். ஃபுல் ப்ரௌன் கலரில் இருக்கும். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா சிரோகின்னு தனியாக பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தஞ்சுலேருந்து முப்பத்தெட்டு கிலோ வெயிட் வரும் ஒன் இயரில். இந்த சிரோகி இந்த போயரோட கிராஸ் ப்ரீட் பண்ணும்போது அதனோட குட்டிங்க கிட்டத்தட்ட ஒரு அறுபதுலேருந்து அறுபத்தஞ்சு கிலோ அளவுக்கு வெயிட் கெயின் வர்றதுனால இது ரொம்ப ஒரு லாபகரமான ஒரு தொழிலாக மாறக்கூடிய ஒரு வாய்ப்பாக இருக்கும். அதே தலைச்சேரி எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு தனியாக பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தெட்டு கிலோ வெயிட் வரும் ஒன் இயரில். அந்த போயரோட கலப்பினம் பண்ணும்போது அந்த கலப்பின குட்டிங்கள் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாற்பத்தஞ்சிலேருந்து ஐம்பது கிலோ அளவுக்கு வெயிட் கெயின் வரக்கூடியதாக இருக்குது. அப்போ அதனால் வந்து இந்த ரெண்டு ப்ரீடை வந்து நம்ம வந்து இந்தியன் ப்ரீட்ஸில் நீங்கள் வந்து பெட்டைக்கு உண்டான ஆப்ஷனாக நீங்கள் இதை வச்சுக்கலாம்.